தருகின்ற வழிமுறைகள் பற்றியும் அந்நிய செலாவணிகளை இந்த நாட்டிலே பெற்றுக்கொள்ளுகின்ற வழிமுறைகளில் உள்ள சூழ்நிலைகள் பற்றிய இன்றைய இந்த விவாதத்திலே எனக்கும் ஒரு சந்தர்ப்பத்திற்காக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய முக்கியமான இந்த விவாத பொருளின் பொழுது மிக முக்கியமாக இந்த நாட்டுக்குள்ளே பல்வேறு வகைப்பட்ட அந்நிய செலாவணிகள் கிடைக்கின்றன.
Uh, Honorable Daya Gamage would like to clarify something. Yes.
Yeah, ten seconds.
ඔයා කතාව ඉවරයි දැන්.
ten seconds. ඇත්තටම මේ අපේ මේ මන්ත්‍රීතුමා අනුර දිසානායක මන්ත්‍රීතුමා කියනවා නම් මට එහෙම දෙයක් කියවුණයි කියලා ඉවර වෙලා හරි ඒක නිවැරදි කරන්න. මොකද කවදාකවත් ඒ කියන්නේ එහෙම දෙයක් නෙවෙයි මම බලාපොරොත්තු වෙන්නේ.
දැන් නෑ කොහොමද අගමැතිතුමා ඔව් අගමැතිතුමා මේ ගැන පැහැදිලි දෙයක් කිව්වනේ. Honorable Sridharan.
இந்த நாட்டிலே இவ்வாறு பல்வேறுபட்ட வழிகளிலே வருகின்ற அந்நிய செலாவணிகள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு பின்னால் கோவில் வீதியிலே வைத்து யாழ்ப்பாணத்தினுடைய மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்கள் ஒரு துப்பாக்கிதாரியால் சுட்டுக் கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு துப்பா துப்பாக்கிதாரியினுடைய முயற்சி எவ்வாறு இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே இவ்வளவு குவிக்கப்பட்டிருக்கிற இராணுவம் இருக்கக்கூடிய நிலையிலும் போலீசாருடைய பாதுகாப்புகள் இருக்கிற நிலையிலும் கடற்படை போலீஸ் படையினுடைய இவ்வளவு நிலவரங்களுக்கு மத்தியில் ஒரு நீதிபதிக்கான நிலைமை எவ்வாறு நடந்தது என்பதை இந்த இடத்தில் ஒரு பலத்த சந்தேகத்தோடு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. மிக முக்கியமாக அந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த உயர்ந்த சபையினூடாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல்வேறுபட்ட வழக்குகளில் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய நேர்மையான நேர்த்தியான தீர்ப்புகளினூடாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடந்த பல குற்றச் செயல்களை முடக்குவதில் ஒரு பெரிய காரியங்களை ஆற்றி வந்தார். யாழ்ப்பாணத்திலே போலீசாராலும் பல்வேறுபட்ட இராணுவ குழுக்களாலும் உருவாக்கப்பட்ட வாழ்வெட்டு குழுக்களை கூட அவர் கட்டுப்படுத்துவதில் தன்னுடைய பங்கை செலுத்தியிருந்தார். இதனை விட வித்யாவினுடைய கொலை வழக்கு யாழ்ப்பாண மண்ணில் மட்டுமல்ல உலகம் பூராகவும் அது பேசப்படுகின்ற ஒரு வழக்காக இருக்கிற பொழுது அந்த வழக்கிலே ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்ற இளஞ்செழியன் ஏன் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் என்ற கேள்வி இருக்கிறது. இதே வகையில் ஒரு வருடங்களுக்கு முதல் இன்று ஒரு வருடமும் மூன்று மாதங்களும் கடந்திருக்கிறது. யாழ்ப்பாண மண்ணிலே இரண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதே போல அண்மையிலே வடமராட்சியிலே மண்ணள்ளி சென்றதாக ஒரு கெண்டர் வாகனத்திலே இருந்த வடமராட்சியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் அந்த மண்ணிலே ஏன் இவ்வாறு நடக்கின்றன? ஆயுதங்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு அங்கு எந்த வன்முறைகளும் இல்லாத ஒரு சூழலில், துப்பாக்கி சத்தங்கள் கேட்காத ஒரு நிலையில் நீதியை நிலைநாட்டுகின்ற நீதிக்காக இருக்கின்ற ஒரு நீதிபதியின் மீதான இந்த தாக்குதல் மிக மிக வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இவ்வாறுதான் நீதித்துறையின் மீதானவர்கள் மீதான நடவடிக்கைகள் நடக்கும் என்றால் இந்த நாட்டினுடைய நீதி எவ்வாறு செயல்பட போகிறது? அந்த மக்களுக்கான நீதி எவ்வாறு கிடைக்கப் போகிறது? ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நாட்டிலே பாதுகாப்பு யாருக்கு தேவை? இந்த நாட்டிலே இருக்கின்ற பாதுகாப்புக்கான மக்கள் தங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளை கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அவர்களுடைய சரியான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய நீதிமன்றங்களே இன்று கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய சட்ட நியாயாதிக்கங்கள் தனிப்பட்டவர்களுடைய கைகளுக்கு செல்வதாக கூட நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த சட்ட நியாயாதிக்கமும் நீதித்துறையும் கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கிற இந்த சூழலில் யாழ்ப்பாணத்தில் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்திய விடயமாக இளஞ்செழியன் மீதான இந்த தாக்குதல் பார்க்கப்படுகிறது. அந்த மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். இன்றைய தினம் கூட வடக்கு மாகாணத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இளஞ்செழியன் இளஞ்செழியன் மீதான தாக்குதலை கண்டித்து மக்கள் பல்வேறு வகைப்பட்ட தங்களுடைய உணர்வுகளை போராட்டங்களூடாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள், அடையாளப்படுத்தல்களூடாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றுதான் அந்த குற்றவாளி சரணடைந்ததாக சில தகவல்களை, அவர் கைது செய்யப்பட்டாரா அல்லது சரணடைந்தாரா என்பது தெரியவில்லை. ஆனால் அவ்வாறான வகையிலான சில செய்திகள் வெளிவருகின்றன. இந்த வகையிலே இந்த நாட்டில் உடனடியாக நீதி சரியான முறையில் நிலைநாட்டப்பட வேண்டும். இவ்வாறு நடந்த பல்வேறுபட்ட சம்பவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதனைத்தான் நாங்கள் பல பல ஆண்டுகளாக கேட்டு வருகின்றோம். குறிப்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அண்மையிலே ஜனாதிபதி ஒப்பமிட்டு அதற்கான காரியாலயம் அமைப்பதற்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று கிளிநொச்சியிலும் மருதங்கேணியிலும் முல்லைத்தீவிலும் வவுனியா திருகோணமலையிலே அந்த மக்கள் தொடர்ந்தும் தங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் ஒரு பாராமுகத்தோடு இருக்கிறது. இந்த பாராமுகம் என்பது இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒரு தேசிய இனம் தான் பாதிக்கப்பட்ட நிலையில் நீதி கேட்டு இன்று நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக போராடுகிற பொழுது அதனை கண்டும் காணாதது போல் அல்லது தெரியாதது போல் ஒரு நடித்து கொண்டிருக்கிற ஒரு அரசு அரசினுடைய நிலைமை என்பது மிக மிக வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு அதனுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமாக ஒரு மக்களுடைய பிரச்சனை, இந்த மக்கள் இந்த நாட்டிலே தொடர்ந்து போராடுகிற ஒரு சூழல், அவர்களுடைய அந்த கண்ணீர் கதைகளுக்கு இதுவரை அரசாங்கத்தால் ஒரு நியாயத்தை சொல்ல முடியவில்லை. அண்மையிலே கேப்பாப்புலவுக்கு சென்ற அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் கூட அங்கே இருந்த மக்களுடைய காணிகள் எத்தனை நாட்கள் அவர்கள் நூற்றி நான்கு மாதங்களுக்கு மேலாக அவர்கள் போராடுகிற பொழுது அவர்களுடைய அந்த சொந்த காணிகளை பற்றி பேசாமல் எங்கேயோ ஒரு இடத்திலே இராணுவம் காட்டுகின்ற காடுகளில் கொண்டு போய் அவர்களை குடியேற்றுவதற்கு முனைந்திருக்கிறார். காட்டை அவருடைய காணியாக காட்ட அவர் முயற்சித்திருக்கிறார். இதுவெல்லாம் இந்த நாட்டிலே ஏமாற்றுகிறார்கள். இந்த மக்கள் போராடுகிற மக்களை அவர்களுடைய சிந்தனைகளை வேறு திசைகளுக்கு கொண்டு செல்லுகின்ற நடவடிக்கைகளாக அவை அமைந்திருக்கின்றன. அதனை விட இரணைதீவிலே வாழுகிற மக்கள், அங்கே பாதுகாப்பு துணை அமைச்சர் ருவான் விஜயவர்தன் அவர்கள் கூட வருகை தந்து இரண்டு வாரங்கள் அதற்கு ஒரு முடிவு சொல்வதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்று வரை அந்த மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்வதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை எந்த முடிவுகளும் அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவேதான் இந்த நாட்டிலே பொறியோடி போயிருக்கிற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இவ்வாறு கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் அந்நிய செலாவணி பற்றி பேசுகிறோம். அந்நிய செலாவணி இந்த நாட்டுக்குள்ளே எப்படி வருகிறது, இந்த நாட்டை விட்டு அந்நிய செலாவணி வேறு நாடுகளுக்கு எவ்வாறு செல்லுகிறது என்று பேசுகிறோம். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகள், இரணைதீவிலே இருக்கிற மக்களுடைய அவர்கள் சொந்த நிலத்திலே சென்று தங்களுடைய வாழ்வாதார செலாவணியை சேர்ப்பதற்கு, தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு ஏன் நாங்கள் ஒரு வழியை தேட முடியாமல் இருக்கிறது இந்த அரசாங்கத்தால்? கௌரவ ருவான் விஜயவர்தன அவர் அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இரணைதீவிலே இருக்கிற மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக சொந்த இடம் செல்வதற்கு கேட்கிறார்கள். அமைச்சர் வருகை தந்து இரண்டு வாரங்களில் தான் முடிவு சொல்வதாக கூறியும் கூட இதுவரை அந்த மக்களுக்கு இரண்டு மாதங்களை கடந்தும் எந்த முடிவுகளும் எட்டப்படவில்லை. இவ்வாறான ஒரு சூழல் நீடித்துக் கொண்டே இருக்கிற பொழுது இந்த நாட்டிலே வாழுகிற ஒரு மக்கள் தொகுதியினர்,
ගරු විජේවර්ධන මන්ත්‍රීතුමා.
Honorable Member, I actually spoke to the President about this issue. He has directed his coordinating secretary now to liaise with me to uh, sort out the issue in Iranaitivu. I spoke to Honorable Mavi Senathirajah as well today. We will soon speak to you. We'll have a meeting and try and sort this matter out as fast as possible.
கௌரவ ராஜாங்க அமைச்சர் அவர்களே, பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் அவர்களே, உங்களுடைய இந்த முயற்சியை நான் பாராட்டுகிறேன், நன்றிகளை தெரிவிக்கிறேன். அந்த மக்களுடைய வயிற்று பசிக்காக, அவர்களுடைய வாழ்வுக்காக நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து வருகிற அந்நிய செலாவணி பற்றி பேசுகிறோம். இந்த நாட்டிலே வாழுகிற மக்களுடைய வயிற்று பசிக்கும் அவர்களுடைய எதிர்கால வாழ்வுக்காக நீங்கள் அவர்கள் சொந்த இடங்களில் சென்று தொழில் செய்ய எடுக்கிற முயற்சியை நான் உங்களை பாராட்டி அதனை நீங்கள் மிக கச்சிதமாக விரைவாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதே போலதான் கேப்பாப்புலவிலே இருக்கிற மக்களும் கூட தங்களுடைய சொந்த நிலத்திலே நிற்கிற தென்னம்பிள்ளைகளிலே தேங்காய்களை எடுத்துக்கொள்ளவும் அந்த இடத்திலே தங்களுடைய தோட்டங்களை செய்து கொள்ளவும் தங்களுடைய சொந்த நிலம் பற்றி சிந்திக்கிறார்கள். ஆனால் சென்ற வாரம் அமைச்சர் சுவாமிநாதன் அவர்கள் சென்று காடுகளை காட்டியிருக்கிறார். இந்தளவு உலகம், இவ்வளவு ஊடக பரப்பிருக்கிறது, இவ்வளவெல்லாம் இருக்கக்கூடியதாக வெறுமனே ஒரு ஏமாற்றுகிற வேலையை ஏன் அமைச்சர் சுவாமிநாதன் சென்று செய்தார்? ஏன் அவரை யார் அப்படி தவறாக வழிநடத்தினார்கள்? ஏன் அவ்வாறான பாதை கூடாக அவர் சென்றார் என்ற விடயம் எங்களுக்கு எல்லோருக்கும் பலத்த சந்தேகத்தை தருகிறது. ஆகவேதான் இந்த மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதன் மூலமே உள்நாட்டு செலாவணியை, உள்நாட்டில் இருக்கிற வருமானங்களை, இந்த நாட்டிலே வாழுகிற மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துகின்ற விடயங்களில் நாம் கவனத்தை செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் வெளிநாட்டு செலாவணி என்பது இந்த நாட்டுக்கு உகந்ததா, இந்த வருகின்ற வெளிநாட்டு செலாவணியின் ஊடாக இந்த நாட்டை மேம்படுத்த முடியுமா என்ற விடயங்களை நாங்கள் கருத்திலே கொள்ள முடியும். நான் மிக முக்கியமாக ஒன்றை சொல்லுகிறேன்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்ட மனித உரிமைகள் தீர்மானத்திலே பல்வேறு விடயங்களை அப்பொழுது இருந்த வெளிநாட்டு அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார். அவ்வாறு ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் தான் வெளிநாட்டு செலாவணிகள், வெளிநாட்டு வருமானங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் கூட இந்த நாட்டிலே பல முன்னேற்றங்கள் தொடர்பாக தங்களுடைய முதலீடுகளை செய்ய முன்வந்தன. ஆனால் இன்றைய காலகட்டம் என்பது இந்த நாட்டிலே அந்த முன்னேற்றங்கள் தடைப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. அண்மையிலே வருகை தந்த ஜெனீவாவிலே இருந்து வருகை தந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரதிநிதிகள் சார்பான பெண் எமர்சன் கூட இந்த நாட்டில் இருக்கிற மனித உரிமைகள் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். ஜஸ்மின் சூக்கா அவர்கள் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இன்றைய சூழ்நிலைகள் பற்றி, இன்னும் காணாமல் போதல்கள் பற்றி அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இதனை விட சர்வதேச மன்னிப்பு சபை இந்த நாட்டினுடைய போக்கு பற்றி தன்னுடைய கவலையை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாடு இன்னும் ஒரு சரியான நிலைக்கு வரவில்லை. அரசியல் தீர்வு பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம், அரசியல் அமைப்பினுடைய குழுக்கள் பற்றி பேசுகிறோம், ஆனால் பேசிக்கொண்டே இருக்கிறோம், நம்பிக்கை இழந்த நிலையில் பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இது எல்லா இடமுமே எல்லா தரப்புகளிலுமே இந்த நம்பிக்கைகள் இப்பொழுது படிப்படியாக குறைந்து கொண்டு செல்கின்றன. பத்திரிகைகளை விரித்தால் கட்சிகளுடைய ஒற்றுமைகள் பற்றி பேசுகிறார்களே தவிர அரசாங்கம் தொடர்ந்து நிலைக்குமா இல்லையா என்ற விடயங்கள் பற்றி பேசுகிறார்களே தவிர இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற இனப்பிரச்சனை, இந்த தமிழ் மக்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, அவர்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்வதற்கான பிரச்சனை, இவை பற்றிய பிரச்சனைகள் எதுவும் கருத்தில் எடுக்கப்படாமல் இருப்பது கூட இந்த நாட்டுக்கான அந்நிய செலாவணியினுடைய வருகையிலே பல பாதிப்புகளை தந்திருக்கிறது என்பதைத்தான் நீங்கள் கருத்திலே கொள்ள வேண்டும். முதலில் இந்த நாட்டிலே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும். இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிற இனப்பிரச்சனை தீர்க்கப்படுகிற பொழுது வேண்டிய அளவு அந்நிய செலாவணியை இந்த நாடு பெற்றுக்கொள்ள முடியும். பல தமிழர்கள் இன்று புலம்பெயர் நாடுகளிலே வாழுகிற பன்னிரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் பல நாடுகளிலே வாழுகிறார்கள். குறிப்பாக கனடாவில், பிரித்தானியாவிலே வாழுகிற, ஐரோப்பாவிலே வாழுகிற தமிழர்களுடைய தொகை அதிகமானது. அவர்கள் இந்த நாடுகளிலே வந்து முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய அந்நிய செலாவணியை கொண்டு வர தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிலே அவர்களுக்கு பாதுகாப்பில்லை. அவர்கள் தொழில் முயற்சியை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களால் ஒரு தொழிலை ஆரம்பிக்க முடியாமல் இருக்கிறது. நாங்கள் அந்நிய செலாவணி பற்றி பேசுகிற பொழுது இங்கே இருக்கின்ற பல அமைச்சர்கள், நான் தலைவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். வடக்கு மாகாணத்திலே போரால் பாதிக்கப்பட்ட பல இளைஞர்கள் இருக்கிறார்கள். போரினால் தங்களுடைய அவயவங்களை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். போரினால் தங்களுடைய குடும்ப தலைவர்களை இழந்த நிலையில் வாழுகிற குடும்ப தலைவிகளை கொண்ட பெண்கள் இருக்கின்றன. போரினால் தாய் தந்தைகளை இழந்த சிறுவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு முதலமைச்சருடைய நிதியத்தை உருவாக்கி அந்த வடக்கு மாகாண முதலமைச்சருடைய நிதியத்தினூடாக அவர்களுக்கு சின்ன உதவிகளை கூட புலம்பெயர் தமிழர்களுக்கு கூடாக ஆற்ற முடியும் என்றால் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிற பொழுது அந்த முதலமைச்சருக்குரிய நிதியம் ஆரம்பிப்பதற்கான தடையை அரசாங்கம் விதித்திருக்கிறது. இதுவரை அவர் தன்னுடைய நிதியம் ஆரம்பிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இப்பொழுது நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ அஹ், வடக்கு மாகாண சபை நாலு ஆண்டுகள் முடிவுறும் நிலையிலே காணப்படுகின்றது. நாலு ஆண்டுகள் முடிவுறும் நிலையிலே இந்த வடக்கு மாகாண சபையிலே இருக்கிற முதலமைச்சருக்கு ஒரு நிதியத்தை உருவாக்க முடியாத சூழல் காணப்படுகிறது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே அஹ், மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். ஏன் அந்த நிலைமை? ஆளுநருக்கு நிதியம் இருக்கிறது, வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆளுநருக்கு ஒரு நிதியம் இருக்கிறது. அவர் நினைத்தால் தன்னுடைய காசை, அரச காசை அவர் பயன்படுத்த முடியும். நாங்கள் அரச காசை சொல்லவில்லை, புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தமிழர்களுடைய காசு, இதனை விட வெளிநாடுகளில் இருக்கிற அன்பளிப்பாளர்களுடைய நிதிகளை ஒரு முதலமைச்சர் பெற்று வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட தமிழர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, அங்கே போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உதவுவதற்கே அதனை பயன்படுத்தக்கூடாது. இந்த நாட்டிலே அஹ், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே ஒரு லட்சத்தி அஹ், தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருபத்தி நாலு பேர் அஹ், மாற்று வலுவுடையவர்களாக இருக்கிறார்கள், அங்கவீனர்களாக. மன்னிக்கவும், பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு பேர். அதனை விட வடக்கு மாகாணத்திலே காணப்படுகின்ற பத்தொன்பதினாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு அங்கவீனர்களும், அறுபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு விதவை பெண்களும், எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பது கைவிடப்பட்ட பெண்களும், ஆயிரத்தி அஞ்சூற்றி பதினாலு தாய் தந்தைகளை இழந்த அனாதை சிறார்களுமாக இந்த மண்ணிலே வடக்கு மாகாணத்திலே காணப்படுகின்றார்கள். இவ்வாறானவர்களுக்கு, இவ்வாறான இந்த தொகையினருக்கு, கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்த தொகையினருக்கு ஒரு வடக்கு மாகாண முதலமைச்சருடைய நிதியத்துக்கூடாக தன்னுடைய இது மக்கள் சார்ந்து புலம்பெயர் நாடுகளிலே வாழுகிற வெளிநாடுகளிடமும் பணத்தை சேகரித்து ஒரு உதவ முடியாத நிலையிலே தான் கையறு நிலையில் வடக்கு மாகாணம் இருக்கிறது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.
Wind up.
ஆகவே அந்நிய செலாவணி ஒரு நாட்டிலே வருவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அந்த அந்நிய செலாவணி என்பது அந்த நாட்டினுடைய மக்களுடைய பொருளாதாரத்திலே மேம்பாடுகளை கொண்டு வர வேண்டும். குறிப்பாக கிழக்கிலும் வடக்கிலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நான் கேட்கிறேன், பல தடவைகள் இந்த சபையிலே குறிப்பிட்டிருக்கிறேன், எந்த தொழில் முயற்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எந்த தொழிற்சாலை இயங்கு நிலைக்கு வந்திருக்கிறது? இதுவரை எல்லா தொழிற்சாலைகளும் மூடப்பட்டிருக்கிறது. யாழ் யாழ்ப்பாணத்திலே நீர்வேலியில் இருந்த கண்ணாடி தொழிற்சாலை காணாமலே போயிருக்கிறது. ஏற்கனவே மஸ்கன் சீ தொழிற்சாலை புத்தூர் பகுதியிலே இருந்தது, அது இயங்கவே முடியவில்லை. அதனை விட நாவற்குழியில் இருந்த அன்ரிஸ் ரால் தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மூடியபடியே காணப்படுகிறது. காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை இதுவரை எந்த முயற்சியும் இல்லை. உப்பளம் ஓரளவுக்கு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வட்டக்கச்சி அரசின விவசாய பண்ணை இப்பொழுதும் இராணுவ மயப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது இராணுவ முகாமாக இருக்கிறது. இவ்வாறான இந்த நிலைமைகள் அங்கிருக்கிறவருக்கு எவ்வாறு வேலை வழங்க முடியும்? யார் ஒரு தொழில் மயப்படுத்தப்பட்ட வேலைகளுக்கு செல்ல முடியும்? ஆகவேதான் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த நிலைமைகளில் அந்நிய செலாவணி பற்றி பேசுகிற பொழுது இந்த உள்நாட்டுக்குள்ளே இருக்கிற இந்த மக்களுடைய வாழ்க்கையிலும் வாழ்வாதாரங்களிலும் மேம்பாடு ஏற்பட வேண்டும். அதற்கான வழிமுறைகள் பற்றி முதலிலே சிந்தியுங்கள் என்று கூறி நிறைவு பெறுகிறேன், நிறைவு செய்கிறேன்.